ஒரு நாள் ப்ளேடும் கோடாரியும் சந்தித்து கொண்டன. பிளேடு சொன்னது, நான் தான் உன்னைவிட கூர்மையானவன் என்று. அதற்கு கோடாரி சொன்னது, இல்லையில்லை, நான் தான் உன்னைவிட கூர்மையானவன் என்று. சரி, யார் கூர்மையானவன் என்று பொதுவான ஒருவரிடம் கேட்போம் என்று அருகிலுள்ள ஒரு அறிஞரை அணுகினர். ஐயா, நீங்களே சொல்லுங்கள். எங்கள் இருவரில் யார் கூர்மையானவன் என்று இருவரும் முறையிட்டனர். அறிஞர் சிரித்துக்கொண்டே, நீங்கள் இருவருமே ஒவ்வொரு விதத்தில் கூர்மையானவர்கள். ஆனால் சமமானவர்கள் இல்லை என்று சொன்னார். அதெப்படி என்று இரண்டும் கேட்டன. அதற்கு அந்த அறிஞர் சொன்னாராம், பிளேடு கூர்மையானது. ஆனால் அது மரத்தை வெட்டாது. கோடாரி கூர்மையானது. ஆனால் அது மனிதர்களின் தலைமுடியை மழிக்க முடியாது என்று. அறிஞரின் பதிலால் இரண்டுமே மகிழ்ந்தன. அதுபோல மனிதனாகிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கும். ஒருவரை மற்றவரோடு ஒப்பீடு செய்யக்கூடாது என்பதே இந்தக் கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.